நீங்க தானே Naam தமிழர்ல வேட்பாளர் அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன் ஆமாமா தோத்து போன வேட்பாளர் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி சொன்ன உடனே அவர் சொன்னாரு, அப்படிலாம் சொல்லாதீங்க, உண்மையிலே ஜெயிச்சதுன்னா அது Naam தமிழர் கட்சி தான். ஏன்னா Naam தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து வாங்கின வாக்கு 1,30,000. அவன் 10 கட்சி கூட்டணி, 10 கட்சி 10 இயக்கங்களோட கூட்டணி வச்சு வாங்கின ஓட்டு தான் அவங்கவுங்க வாங்கியிருக்க ஓட்டு. அப்ப Naam தமிழர் கட்சி தான் இன்றைக்கு ஏதாவது ஒரு இடத்துல நின்று நாங்க இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம் தெரியுமா அப்படின்னு பேசுறதுக்கு தகுதியுள்ள ஒரு கட்சி இருக்குன்னா அது தமிழ்நாட்டுல Naam தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா நான் தனிச்சு போட்டிட்டு இருக்கிறோம், எங்க ஓட்டு ஒத்த ஓட்டுனால எங்க ஓட்டு. திமுக இன்னைக்கு 23% வாக்குகளை வாங்கி இருக்கிறோம், நாங்கள் 4.5 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு மார்தட்டி எல்லாம் சொல்ல முடியாது. அந்த வாக்குல காங்கிரஸோட ஓட்டு இருக்குது, விடுதலை சிறுத்தைகளோட ஓட்டு இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியோட ஓட்டு இருக்குது, 2 கம்யூனிஸ்ட் கட்சியோட ஓட்டு இருக்குது, இன்னும் எவ்வளவோ கூட்டணி கட்சி நிறைய இருக்கிறாங்க, அவங்க எல்லாரோட ஓட்டு இருக்குது. அது போலதான் அதிமுக, அது போலதான் பிஜேபி. அப்ப Naam தமிழர் கட்சி மட்டும்தான் தனிச்சு இவ்வளவு வாக்குகளை வாங்க முடியும், இத்தனை சதவீதத்தை பெற முடியும் அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்தியிருக்குது. இன்னொரு நன்றி சொல்வதற்கு இன்னொரு காரணம், ரொம்ப முக்கியமான காரணம் இருக்குது. ஏன்னா 2016 நாங்கள் தேர்தலை சந்திக்க தொடங்கி இருந்தோம். 2016 தேர்தலை சந்திக்கிற போது எல்லாரும் ரொம்ப கிண்டலா நக்கலா இது பண்ணாங்க. வேட்பாளர் இருக்காங்களாப்பா உங்களுக்கு, சீமான் கட்சியில வேட்பாளர் போட்டுருவாங்களா, எல்லாத்துக்கும் மாற்று வேட்பாளர் இருப்பாங்களா அவங்கள, அது அந்த ஆளா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த தேர்தல் முடிவுல 1.1% வாக்கு, கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வாக்குகளை Naam தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க பதிவு செய்திருந்தது. அந்த தேர்தல் முடிவுற்ற உடனேயே எல்லாரும் என்ன நினைச்சாங்க, சீமான் கூட்டணிக்கு ஓடிடுவாரு, அவர் தான் பெருசா பிம்பமா வரும்னு நினைச்சு பார்த்தா 1% ஓட்டு தான் வந்திருக்கு, அப்ப கூட்டணி அறிவிச்சிருவாருன்னு நினைச்சாங்க. தேர்தல் ரிசல்ட் முடிஞ்சு வந்து பத்திரிகையாளர் சந்தித்த இடத்துல எங்க அண்ணன் சொன்னாரு, 2019 Naam தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிட போகுது அப்படின்னு சொன்னதோடு இல்லாம இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, இந்திய அளவுல யாரும் சொல்லாத வார்த்தை. எப்படி சட்டமன்றத்துல நாங்க 50 விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்தோமோ அதே போல பாராளுமன்றத்திலையும் 50 விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்து 20 பெண்கள் 20 ஆண்கள் என்று போட்டியிடுவோம்னு சொன்னாங்க. நான் இதைய குறிப்பிட்டு காட்டுறேன்னா, இந்தியா முழுக்க இங்க இருக்கிற திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி மட்டும் யோசிக்க வேண்டாம். இந்தியா முழுக்க இருக்க கட்சிகள் இன்றைக்கும் பாராளுமன்றத்துல பெண்களுக்கான இடஒதுக்கீடு 33.3% இடஒதுக்கீடுக்காக இன்றைக்கு வரைக்கும் விடுதலை பெற்று 75 ஆண்டுகள் ஆகியும் இன்றைக்கு வரைக்கும் இடஒதுக்கீட்டுக்கு பெண்களுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கு 33.3 இடஒதுக்கீடுக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஆட்சிக்கு வந்த அத்தனை கட்சிகளுக்கு மத்தியில ஆட்சிக்கே வராத ஒரு கட்சி 50% இடஒதுக்கீடை முதன் முதலில் வழங்குதுன்னா அது இந்தியாவிலே Naam தமிழர் கட்சி மட்டும்தான். அதுவே பாராளுமன்றத்தில் தொடங்கி வச்சார். அந்த தேர்தலில் 2016 வாங்கின 1.1 அப்படியே கிட்டத்தட்ட 4 மடங்கு பக்கத்துல வந்து நின்றுச்சு. 4% வாக்குகளை எட்டி போகிற அளவுக்கு 17 லட்சம் வாக்குகளாக மாறி நின்றது. 2021 நாங்க தனிச்சு போட்டிட்டோம்.
32 லட்சம் வாக்குகளாக, 31 லட்சம் வாக்குகளாக மாறணும். இந்த தேர்தலை மறுபடியும் தனிச்சிடணும் 2024ல. நான் விளையாட்டு சொல்ல, இந்திய அளவுல மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்குது, என்டிஏ கூட்டணின்னு ஒண்ணு இருக்குது. அதாவது காங்கிரஸ் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி. இது இந்தியா முழுமைக்கும் இந்த கட்சி எல்லா மாநிலத்திலும் கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த கூட்டணி இல்லாமல் எல்லா மாநிலத்திலும் சில சில கட்சிகள் தனித்து போட்டி இருக்கிறது. அப்படி இந்த கூட்டணியோடு போட்டியிட்ட, இந்த கூட்டணி இல்லாமல் போட்டியிட்ட கட்சிகளில போன தேர்தல வாங்கின ஓட்டை விட ஒரு ஓட்டுனால அதிகமான ஒரு கட்சி இருக்குன்னா அது இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த 2024 தேர்தல இது சர்வே முடிவு, நாங்க சும்மா கட்டி சொல்லல, தேர்தல் ஆணையத்திலே போய் பாருங்க. அப்படி ஒரு வாக்கை பெற்றுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல 8 வருட தேர்தல் வரலாற்றுல எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா ஒரு 8 ஆண்டு கால உழைப்பு. எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எப்படிதான் நீங்க ஓட்டு வாங்குவீங்க, எப்படிதான் ஓட்டு வாங்குவீங்க, ஏன்னா நோட்டே தர மாட்டேங்க, கூட்டணிக்கும் போக மாட்டேங்க. உங்கள்ட்ட தான் இல்லைன்னா திமுகவோட கூட்டணி வச்சா அவனாவது நோட்டை கொடுத்துருவான், அதிமுகவோட கூட்டணி வச்சா அவனாவது நோட்டை கொடுத்துருவான், காங்கிரஸ் பிஜேபி ஏதோ ஒரு கூட்டணி வச்சா கூட நீங்க உட்கார்ந்தா கூட அவனாவது செலவழிப்பான்னா நீங்க கூட்டணிக்கே போக மாட்டீங்க, அப்புறம் எப்படிதான் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல. அவங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குது. என்னன்னா ஒண்ணுமே வாங்க மாட்டான்னு நினைச்ச கட்சி இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியாக மாறி இருக்கிறது. ஏன்னா சும்மா கட்டிலாம் கிடையாது. திமுக இது வரைக்கும் சின்ன மாறி பார்த்திருக்கீங்களா? அதிமுக இது வரைக்கும் சின்ன மாறி பார்த்திருக்கீங்களா? இல்ல அங்கீகாரம் பெறாது இருக்கக்கூடிய மதிமுக, விடுதலை சிறுத்தை, இங்க இருக்கக்கூடிய அண்ணன் தினகரன், பாரதிய ஜனதா, ஏதாவது ஒரு கட்சிக்கு என்றைக்காவது சின்னத்துல பிரச்சனை வந்திருக்குதா? கிடையவே கிடையாது. ஆனா நாம் தமிழருக்கு மட்டும்தான் 2016ல ஒரு சின்னம், 2019ல ஒரு சின்னம், அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து சேர்த்து 5 வருஷ காலம் சேர்த்து வச்சிருக்கோம். 2024 தேர்தல் வரும்போது இந்த சின்னம் உனக்கு கிடையாது, வேற ஒரு புதுசா ஒரு சின்னம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு தேர்தலும் புதிய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தும் கூட இன்றைக்கு எங்கள் மக்கள் அந்த போன தேர்தலை வாங்கின வாக்கை விட கூட வாங்கியிருக்கா. ஒருவேளை பழைய சின்னத்தோடய நாங்க நின்றுருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கு இந்த ஆட்சி இங்க இருக்குமா என்பது சந்தேகத்திற்குரியதுதான். அதனால யோசிக்கிறாங்க, ஆகா இப்ப வாங்கிட்டா இப்ப ஒரு புது சின்னம் கிடைச்சிருமே, என்ன சின்னத்தை வாங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா போன முறை மைக்குன்னு ஒரு சின்னம் வந்துருச்சு. மைக்குன்னு ஒரு சின்னம் வந்த உடனே மைக்கு வேட்பாளருக்கு பக்கத்துல விவசாயி வந்து உட்கார்ந்திருக்கான். விவசாயி சின்னத்துல நாங்க போட்டி போடும்போது விவசாயி சின்னமே கண்ணுக்கு தெரியல. இப்ப நாங்க மைக் சின்னத்துல போட்டுக்கிட்டு இருக்கோம், எங்க சின்னம் சீப்பு சின்ன மாதிரியே தெரியுது, பக்கத்துல விவசாயி பளிச்சு தெரியுதான். ஏன்னா மக்களுக்கு ஒரு கண் குழப்பத்தை உண்டு பண்ணணுமா, அப்படியாவது அவங்க சுயேட்சைகளுக்கெல்லாம் அந்த சின்னத்தை ஒதுக்கி இந்த தொகுதியில கூட இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியும் நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்களுக்கே தெரியும். ஒரு பெரிய கட்சி தான் ஒரு சுயேட்சை வேட்பாளரை போட்டு அதற்கு அந்த சின்னத்தை வாங்கி கொடுத்து எங்க பக்கத்துல நிப்பாட்டி வச்சாங்க. அப்படி நினைச்சு பாருங்க, இவ்வளவு பிரச்சனைகள் அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6,000 ஓட்டு போற அளவுக்கு வந்து வந்து நின்றுச்சு. அப்ப என்னன்னா, ஒரு கட்சி வளர்வதுல இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் சிக்கல் இருக்குது.
எந்த கட்சிக்கும் இந்த கட்சி வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஏன் இருக்குது அப்படின்னா, இங்க இருக்கிற எந்த கட்சி அரசியலோடும் நாம் தமிழர் கட்சி தொடர்பு வைத்துக் கொள்ள விரும்புவதில்லை. அதுதான் அங்க இருக்கு சிக்கல். ஏன்னா நிறைய பேர் கூட யோசிச்சாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிற போது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மேடையில பேசுவார், அதிமுக எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அப்ப 2026 அதிமுக அடி ஓடுறாரு சீமான். விஜய்க்கு அரசியல் தொடங்குறாரு அப்படின்னு விஜய் தம்பி விஜய் தம்பி விஜய் தம்பி விஜய்னாரு, சீமான் விஜய்க்கு வலை விரிக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. உண்மை நிலவரம் என்ன தெரியுமா? இந்த 2026 தான் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நேற்றைய தினம் வரைக்கும் 63 வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சியில எங்க அண்ணன் சீமான் தேர்ந்தெடுத்து வச்சுட்டாரு. 63 தொகுதிக்கு சட்டமன்ற வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டு விட்டுட்டாங்க. இங்க யாரோடும் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கூட்டணிக்கு போறது கிடையாது. எந்த கட்சியோடும் சமரசம் செய்து கொண்டு இங்க தேர்தலை சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, திமுகவோட கூட்டணி வைக்க முடியுமா? ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவும் எங்களுக்கும் என்ன கொள்கை முரண்பாடு? ஒன்னே ஒண்ணுதான், கல்வி இலவசமாக கொடுப்பதற்கு திமுக ஒற்றுக்கொள்ளுமா? குடிநீரை இலவசமாக கொடுப்பதற்கு திமுக ஒற்றுக்கொள்ளுமா? மருத்துவத்தை இலவசமாக கொடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுக்கொள்ளுமா? இந்த மூணையுமே அவன் செய்வானா? கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி மதுபானத்தை முழுமையாக ஒழிப்பதற்கு திமுக ஒத்துக்குமா? ஒத்துக்கவே முடியாது. ஏன் சொல்லுங்க? எல்லா இடத்துலயும் எங்க பிள்ளைங்க சொன்ன மாதிரி ஏரியா ஏரியாவுக்கு காசு டாஸ்மார்க் வச்சிருக்கிறது யாரு? அந்த கடைக்கு ஏஜெண்டா போல செயல்படுறது யாரு? இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் தான். பான் குட்கா அந்த இதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருட்களா இருக்கிறோம், அதையெல்லாம் விற்பனை செய்து இங்க இருக்க ஆட்கள் தான். அது நம்ம மாவட்டம் ஃபேமஸான மாவட்டம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாவட்ட கவுன்சிலரோட தலைவராக இருக்கக்கூடிய எங்க அக்கா, மரியாதைக்குரிய அக்கா தமிழ்ச்செல்வி அவர்கள், அவங்க ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பில் இருந்தவர் மீது ஒரு குற்றம் சாட்டி அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அந்த சர்ச்சை முடிஞ்சு அடங்குறதுக்குள்ள அவங்க வீட்டுக்காரர் சுபாஷ் சந்திர போஸ் இருக்கார் பாருங்க, அவன் என்ன இருக்க சிவகிரி அங்க மாட்டிக்கிட்டாரு திடீர்னு. என்னடான்னு பார்த்தா செக் போஸ்ட்ல புடிச்சு வச்சுட்டாங்க. ஒரே பான் குட்கா தூக்கி வண்டிக்குள்ள வச்சிருக்காரு. யாரோ ஒரு அன்னகாவடியா இருப்பான்னு பார்த்தா கடைசியில் சொல்றாங்க தமிழ்ச்செல்வியோட வீட்டுக்காரங்க இங்க. சரின்னு சொல்லி பிரமாண்டமா பேப்பர்ல போட்டாங்க, சிவகிரி போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வச்சாங்க. ஒரு வாரம் கழிச்சு அவர் பாவூர்சத்திரத்துல அலைஞ்சிட்டு இருக்காரு. அவ்வளவு பெரிய பான் குட்காவை ஆந்திராவிலிருந்து பல மாவட்டங்கள் வழியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட கவுன்சிலரோட வீட்டுக்காரர் கொண்டு வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. பீத்துனாங்க. திமுக காரங்களா இருந்தாலும் பரவாயில்ல, கவுன்சிலரோட புருஷனா இருந்தாலும் பரவாயில்ல, எங்காலும் நடவடிக்கை எடுப்பாரு, ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பாரு. ஒரே வாரத்துல வீட்டுக்கு விட்டாங்க. உங்க நடவடிக்கை ஒரு லட்சணம் தானா? சரி, இதுதான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இங்க வந்து கேட்டதுக்கு அப்புறம் சொல்றாங்க, இந்த பக்கத்துல மாணவரணின்னு ஒரு அணி திமுக இருக்குது, அதோட பொறுப்பாளர் மாரியப்பன், PS Mariyappan, initial தான் ரொம்ப முக்கியம், வேற வேற எப்படின்னு சொல்லிடுவாங்க, அது வேற சிக்கலா இருக்கு. அந்த PS Mariyappan இப்ப ஒரு வாரம் உள்ள இருந்து வந்திருக்காரு. எதுக்கு? இங்க இருக்க மணலை கடத்திடக்கூடாது அப்படின்னு போராடியா? இங்க பெண்களுக்கு ஏதோ ஆபத்து நடந்துடக்கூடாது அப்படின்னு போராடியா? இல்ல இந்த சாலையை சீக்கிரம் போட்டிருக்குன்னு சொல்லி படுத்து உருண்டதுனாலே அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. சாராயத்திற்கு எது ஏற்கனவே ஸ்டாலின் வேற விற்கிறாரு, சாராயம் லீகலா விற்காரு, இவர் இல்லீகலா விற்காரு.
ஸ்டாலின் அரசாங்கத்துல உட்கார்ந்து மதுபான கடை அப்படிங்கிற பேர்ல பச்சை கலர்ல போட்டு வச்சு லீகலா விற்கிறாரு. எங்கால அவர் ஆளுதான் நினைச்சிட்டு நம்ம கருப்பு கலர்ல போட்டு வைக்கலாம் சொல்லி இல்லீகலா வித்தாரு, தூக்கி உள்ள போட்டாங்க. சரி, அவராவது ஒரு மாசம் கிடப்பாருன்னு பார்த்தா அவர் ஒரே வாரத்துல வந்துட்டாரு. வெளியே வந்து வருத்தப்படுறாரு. என்னடா வருத்தப்படுறான்னு கேட்டா 3.5 லட்சம் ரூபாய் வேஸ்ட் தம்பி. என்ன அண்ணா ஒரு நாளைக்கு 50 ரூபா தம்பி வருமானம், 7 நாள் உள்ள விட்டாங்க. கேட்டா காசை கொடுத்துருப்பேன், உதவி என்ன பிடிச்சி உள்ள விட்டாங்க. இப்ப ஜரூரா வியாபாரம் போய்கிட்டு இருக்கு. இப்ப அந்த ஊர்ல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க இருக்க காவல்துறைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இங்க இருக்கிற வருவாய்த்துறைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இங்க இருக்கிற பொதுப்பணித்துறைக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்களுக்கு தெரியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் எப்படி நான் திமுக கூட்டணி வைக்க முடியும்? Naam தமிழர் கட்சி அதிமுக நாம் தமிழர். நீங்க நினைக்கலாம் 26ல வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தமிழர் தானே, சீமான் தான் தமிழர் தமிழர் சொல்லிட்டு இருக்காரு, ஸ்டாலின் தானே தெலுங்குரு, கருணாநிதி தானே தெலுங்குரு, அவர் மகன் பேர உதயநிதி தானே தெலுங்குரு, ஆனா எடப்பாடி தமிழர் தானே, சேலத்து பக்கத்துல எடப்பாடியில பிறந்தவர் தானே, அதனால தமிழனுக்கு தமிழனுக்கு ஒத்து போயிரும், சீமான் எடப்பாடியோட கூட்டணி வச்சாலும் வைப்பாரு அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எடப்பாடி போன ஆட்சியில சந்தனமா வித்தாரு, அவரும் யாரையும் தான் வித்தாரு, அவரும் யாரையும் தான் வித்தாரு எடப்பாடி. இப்ப ஆட்சியில் இருக்கிறதுனால இவர் யோக்கியம் இல்ல, அவர் யோக்கியம். இது என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துல செத்து போனவனை திட்டாதீங்கப்பா அப்படின்னு. எதுதான் செத்தவன் யோக்கியம் மாதிரி வேணாம். யோக்கியம் உயிரோடு இருந்தாலும் யோக்கிய, செத்தாலும் யோக்கிய, அயோக்கிய உயிரோடு இருந்தாலும் அயோக்கிய, செத்தாலும் அயோக்கிய, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அயோக்கிய அயோக்கியம்னா அதிமுக ஆட்சியில சாராயம் விற்கப்பட்டதா இல்லையா? உடனே அங்கிருந்து வருவாங்க, நாங்கள் 500 கடைகளை மூடுவதற்கு அம்மா ஆட்சி காலத்திலிருந்து நடவடிக்கை எடுத்தோம். நாங்களும் யோசிச்சு பார்த்தோம், வர்றப்பெல்லாம் ஆட்சிக்கு வரும்போது எல்லா பேரும் சொல்லலாம், எல்லா பேரும் சொல்லலாம், எங்க ஆட்சியில் 500 கடைகள் மூடப்பட்டது, எங்க ஆட்சியில் 550 கடைகள் மூடப்பட்டது. என்னடா வருஷத்துக்கு ஒரு கடை, 5 வருஷத்துக்கு ஒரு 550 600 கடை மூடிக்கிட்டே இருக்கா. ஆனா வருஷம் வருஷம் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சரக்கு அதிகமா வித்துக்கிட்டே இருக்கு. இப்ப பாருங்களேன், இப்ப சரவணபவன் ஒரு கடை இருக்குது, அவன் 4 கடை வச்சிருந்தான். மாசம் ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் சம்பாதிச்சான்னு வச்சுக்கிறோம். 10 கடை வச்சிருந்தா 2 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சான். ஒரு ஒரு கடையா பூட்டிக்கிட்டே இருக்கான். பூட்ட பூட்ட என்ன ஆகும்? சம்ம லாபத்தோட காசு குறைஞ்சுக்கிட்டே தான் வரும். 4 கடை இருக்கும்போது 20,000 ரூபாய் சம்பாதிச்சவன் ஒரு கடை வைக்கும் போது 5,000 ரூபாய் சம்பாதிக்கணும். ஆனா ஒரு கடை வச்சதுக்கு அப்புறம் 50,000 சம்பாதிக்கும். அப்புறம் எதுக்குடா 4 கடையை பூட்ட அப்படின்னு சந்தேகம் வருதா இல்லையா? நீ 500 கடையை சாராய கடை மூடுனதுக்கு அப்புறம் உனக்கு எப்படி இந்த ஆண்டு தீபாவளிக்கு அதிகமாக சரக்கு விக்குது அப்படிங்கிற கேள்விக்கு யாருமே நம்ம பத்திரிகையாளரும் வாயில என்ன வச்சிருப்பாங்கன்னு தெரியாது, கேட்கவே மாட்டாங்க மைக்கு நீட்டி நீட்டி. ஆனா என்ன நடக்குது தெரியுமா? இந்த ரோடு போடுறாங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல அந்த சைடு கடை வாசல் இருக்கும், தேசிய நெடுஞ்சாலைல 500 மீட்டருக்கு வாசல்ல கடை இருக்கும், அங்க ஒரு பூட்டை போடுவாங்க. இப்படி கூடி திருப்பி இந்த பக்கம் பூட்டை திறந்துருவாங்க. என்னன்னு கேட்டா இப்படி சுத்தி வந்தீங்கன்னா 600 மீட்டர் ஆகுது. எது நடந்தா 3 மீட்டர் தான் இருக்கும். அந்த பூட்டை அங்க கதவை போட்டுட்டு இங்கிட்டு புதுசா ஒரு கதவை திறந்து வச்சிருவாங்க. சரி, இங்க பிரச்சனை கடை அடைப்பாங்க, அந்த கடையை தூக்கிட்டு போய் நம்ம தாப்பி சொக்கலால் அரசு படிக்கிற இருக்குவாங்க, அதுக்கு வாசலை திறந்து வச்சிருவாங்க. இந்த நம்பர் அங்க ஓபன் ஆயிரும். சரி, ஒருவேளை கடையை எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, ஆஹா நல்லா எடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தா மணமகிழ் மன்றம் ரெக்ரேஷன் கிளப் அப்படின்னு தொடங்கி வச்சிருப்பாங்க.
அப்ப ஏதாவது ஒரு வடிவத்துல கடைகள் திறக்கப்பட்டு கொண்டேதான் இருக்குது ஒழிய கடைகள் அடைக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் கிடையாது. அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியா இருந்தாலும் அதுதான். அப்ப அவங்களோட நாங்க எப்படி கூட்டணி வைக்கிறது? ரெண்டு கட்சிகளோடு கூட்டணி வைக்கவே முடியாது. இவன் தான் ஆளுங்கட்சிங்க. காங்கிரஸ் பிஜேபி சும்மா அது இந்த குரங்கு குட்டி மாதிரி தொட்டிட்டே போவாங்களா அந்த மாதிரி கட்சி, அவங்களும் ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கு. அப்ப இங்க இருக்க கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா கொள்கை முரண்பாடு. ஒரு தேச நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அரசியல்ல புதுசா ஒரு ஏன் கட்சி தொடங்குறான்? முதல்ல ஏன் கட்சி தொடங்கணும்? ஒரு கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? முதல்ல கூட்டணி வைங்கன்னு கேட்கிற நீங்க உங்க வாயில போட்டுக்குங்க. டக்கு டக்குன்னு கையில எடுத்து செருப்படுத்து போட வேண்டாம், கைட்டே போட்டுக்குங்க. ஏன் தெரியுமா? அவன் ஒருத்தன் கட்சி தொடங்குறான். ஏன் கட்சி தொடங்குறான்? இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியோட கொள்கையும் பிடிக்கலன்னு சொல்லிதான் புது கட்சி தொடங்குறான். புது கட்சி தொடங்கிட்டு அந்த மூதேவி எந்த கட்சியாரு கூட்டணி வச்சான்னு வச்சுக்கோங்க, செருப்ப கலத்தி அடிச்சு உன் கட்சியை கலத்தி அங்க போயிடுறான் நாய, எதுக்கு நான் தனி கட்சி தொடங்குறேன் அப்படின்னு கேட்கணும். அப்படிலாம் கேட்டிருந்தா மதிமுக ஒரு கட்சி வந்திருக்குமா? அப்படிலாம் கேட்டிருந்தா தேமுதிக ஒரு கட்சி இருந்திருக்குமா? அப்படிலாம் கேட்டிருந்தா விசிகான்னு ஒரு கட்சி இருந்திருக்குமா? அப்படிலாம் கேட்டிருந்தா பாமக ஒரு கட்சி இருந்திருக்குமா? அப்படிலாம் கேட்டிருந்தா திமுக முதல்ல இருந்திருக்குமா? அவங்க சந்தோஷப்பட்டுட்டே இருப்பாங்க, நம்மள சொல்லவே இல்லை. அப்படிலாம் கேட்டிருந்தா அதிமுக இருந்திருக்குமா? ஏங்க நான் விளையாட்டுக்கு சொல்றேங்க, 1967ல இருந்து ஆட்சிக்கு வந்து 67, அதுக்கு முன்னாடி 17 ஆண்டு கால போராட்டம். புதிய நீதி கட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு சுமார் 17 ஆண்டு கால போராட்டம். 17 ஆண்டு கால போராட்டத்திலிருந்து 1960 ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு தேர்தல்ல திமுக தனிச்சு நின்று போட்டிட்டு தான் வரலாறு கிடையாது. அவன் நினைச்சு நாங்க எத்தனை ஆட்சியில் தெரியுமா? எங்க அப்பா இருந்தாரு, எங்க தாத்தா இருந்தாரு, எங்க பேர பையன் வர போறோம், நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம். தனிச்சு நிக்க முடியாது. அது ஜெயலலிதா ரொம்ப பெருமையான பொம்பளை. ஐயோ அந்த அம்மா முன்னாடி நிக்கவே முடியாது, அப்படியா இப்படியா உட்காருனா உட்காருங்க, எந்திக்கிறா எந்திக்கிறீங்க. அந்த அம்மாவே தனிச்சு நின்றது கிடையாது. எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் தனித்து நின்றதாக வரலாறு கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ள கொள்கை முரண் கிடையாது. சீட்டு பிரச்சனை, அதோட நோட்டு பிரச்சனை, அவ்வளவுதான் வருது. யார் சீட்டு அதிகம் கொடுப்பாங்களோ இந்த வருஷம் அவங்க கூட கூட்டணி, அடுத்த வருஷம் யார் நோட்டையும் சீட்டு அதிகமா கொடுப்பாங்களோ அவங்களோட கூட்டணி. அப்ப இப்படி மாறி மாறி கூட்டணி வைத்துட்டா மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும்? அப்புறம் மணலை கொள்ளையடிக்கிறான், மலையை கொள்ளையடிக்கிறான், ரோட்டை போட்டுட்டு போயிட்டான், பாலத்தை கட்டி, அப்படிதான் செய்வான். நீங்க நினைச்சு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய எல்லா வளங்களும் சாராய கடைக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் என்றைக்காவது பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா? நம்ம ஊரை எடுத்து பார்த்துக்கிறோம். இந்த ஐயா காமராஜரோட நினைவு பேருந்து நிலையத்தை வச்சிருக்கீங்க. இதே உங்க ஊர்ல இருக்கக்கூடிய தாப்பி சொக்கலா அரசு மேல்நிலைப்பள்ளி 1966 இதே காமராஜர் ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது. 1969 கல்வித்துறை அமைச்சராக இருந்த சே மாதவன் அவர்கள் தலைமையில அந்த பள்ளி திறக்கப்பட்டது. அந்த பள்ளி 69 திறக்கப்பட்டவர் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. இன்னைக்கு இந்த ரோடு போடுற மாதிரி திருநெல்வேலி தென்காசி இந்த சாலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று அந்த சுற்றுச்சுவரை இடிச்சு மூடிட்டாங்க. அந்த சுற்றுச்சுவரை இடித்து மூடியதற்கு 1,16,000 ரூபாயை இங்க கல்வித்துறை வழங்கி இருக்கிறது. யாருக்கா தெரியுமா?
1 கோடியே 16 லட்சம் வழங்கின கல்வித்துறை என்ன பண்ணு தெரியுமா? அந்த காசை பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க ஸ்டாலின் அரசு, அவங்களுக்கு கொடுத்துருச்சு. 1000 ரூபாய் கொடுக்க முடியாம சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்கல்ல, ஓசி பஸ் சமாளிக்க முடியாம சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்கல்ல ஸ்டாலின், அவருக்கு பள்ளி கல்வித்துறை வழங்கி விட்டுருச்சு. நான் கேட்கிறேன், சுவத்தை இடிச்சு அதுக்கு இனாம இழப்பீடா கொடுத்த அந்த 1 கோடியே 16 லட்சத்தை அந்த பள்ளிக்கு தானே செலவிட்டு இருக்கணும், அந்த பள்ளிக்கு தானே செலவிட்டு இருக்கணும். பள்ளிகள் இன்றைக்கு வரைக்கும் எத்தனை பள்ளிக்கூடங்கள் மூடப்படுகிறது? சரியான கழிப்பறை வசதி உள்ள பள்ளிகள் இருக்குதா? சிந்திச்சு பாருங்க. சரியான கழிப்பறை வசதி முதலமைச்சர் போய் ஆய்வு செய்யறாரு. எப்படி முதலமைச்சர் போய் ஆய்வு செய்யறாரு? நீங்க நினைச்சு பாருங்க, ஸ்டாலின் வந்து திடீர்னு விசிட்டான். முதலமைச்சர் வந்து திடீர்னு அந்த பள்ளிக்கூடத்துல வருவாரா? ஆனா அவருக்கு தெரியாம சிவப்பு கலர்ல இதெல்லாம் போட்டு வந்திருப்பாங்களா? ஏன்னா அங்க இருக்க வாத்தியாருக்கு ஸ்டாலின் வரதே தெரியாதான். இதுல இன்னும் கூட கேமராக்காரன் வந்து நின்றுவானா. அவன் முன்னாடி ஒருத்தன் நிப்பானா, பின்னாடி ஒருத்தன் நிப்பானா. ஆனா அவனுக்கு தெரியாதா ஸ்டாலின் வருவான்னு தெரியாதா? யாரோ வருவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க இருக்கும். அது திடீர்னு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில ஸ்டாலின். ஆனா இதுல என்ன கொடுமை தெரியுமா? அப்பா, இந்த கரும்பு காட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு எங்க ஆளு போட்டார் பாருங்க சிமெண்ட் ரோடு. அடாடாடா, அந்த ரோடு எங்க தெருவுல போட்டிருந்தா கூட நல்லா நடந்திருப்போம் நாங்க. விவசாய நிலத்துக்குள்ள நடக்கிறதுக்கு சிமெண்ட் ரோடு போட்டதோட நிக்காட்ல இந்த காலில் பாருங்க, இந்த சென்ட்ரிங் போட போவோம் தெரியுமா வேலைக்கு வீட்டுகள்ல, அந்நேரம் இவங்க ஒரு குழாய் மாட்டி பாருங்க முக்கா பேண்ட்டுக்கு, அந்த மாதிரி ஒண்ணு மாட்டி விட்டாங்க அவருக்கு. அப்ப நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்குள்ள செருப்பு இல்லாம உங்களால நடக்க முடியல. பாதிக்கப்பட்ட மக்களை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிற போது தண்ணிக்குள்ள இறங்க முடியல. சாலை விரிவாக்கம் செய்வதற்காக வீடுகளை பதுக்கி போது அந்த மக்களை நேரில் வந்து சந்திக்க முடியல. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாடு முழுக்க வணிகர்கள் போராட்டம் நடத்துறான், மீனவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம் நடத்துறாங்க, செவிலியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, மருத்துவர்கள் போராட்டம் நடத்துறாங்க, எல்லாரும் போராடுறான். யாருதான் என்ன பண்ணிருக்கீங்க? 3 ஆண்டு காலம் முடியும் போது ஆட்சிக்கு வந்து நாட்டை அப்படி திருத்திட்டோம் சொன்னாங்கல்ல, ஒரே கொண்டாட்ட மனநிலை. அதே அப்பா பவள விழா அப்படி அறிக்கை விடுறாங்க. நாம் எல்லாரும் வீடுகள் வந்து அப்படி திமுக கொடியை ஏத்தி விட்டுறணும். கண்டிப்பா ஏத்தணும். எதனால நம்ம நாசமா போனோம் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும்ல. கண்டிப்பா நீங்க ஏத்தணும். இந்த நாடு நாசமா போறதுக்கே இந்த கருப்பு சிவப்பு கொடி தான் காரணம் அப்படின்னு இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவதற்காவது திமுக காரன் கொடி ஏத்துங்கப்பா, கட்டாயம் ஏத்துங்க. ஏன்னா அந்த நாட்டுல வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. வரலாறு நாளைக்கு என்ன நாள் தெரியுமா? நாளைக்கு 15 செப்டம்பர் 15. இவங்க பவள விழா நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வரலாற்றுல மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியது எதுவுமே இங்க தெரியல. யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் மக்களுக்காக உழைத்தவர்கள், யார் மக்களை வைத்து பிழைத்தவர்கள், மக்களுக்காக உழைத்தவர்களை பற்றி பாடம் எடுக்க வேண்டிய நாட்டில் மக்களை வைத்து பிழைத்தவர்களை பற்றி எல்லாம் இன்றைக்கு பாடங்கள் வந்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை இருக்கு பாருங்க, புதுக்கோட்டை. அங்க ஒரு பெண்ணு கல்லூரி படிக்க 12ஆம் படிக்கிற புள்ள நல்லா படிச்சுட்டு 11ஆம் 10ஆம் நல்லா படிச்சதுக்காக வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
அதற்காக எல்லோரு இடத்திலும் பணம் கேட்டுச்சு. அந்த குழந்தைக்கு எல்லாரும் பணம் போட்டு விட்டாங்க. தேவையான பணம் கிடைச்சிருச்சு. அமெரிக்கா செல்வதற்கான அந்த பண தொகை கிடைச்சிருச்சு. அப்ப ஒரு தொண்டு நிறுவனம் வந்து நிக்குது. பாப்பா, உனக்கு இப்ப நீ அமெரிக்கால போய் அந்த நிறுவனத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான மொத்த செலவையும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சின்ன பிள்ளை பாருங்க, 11ஆம் படிக்கக்கூடிய குழந்தை, ஒரு பெண் குழந்தை, அந்த அறிவுல எப்படி பேச பாருங்க. ஆனா எங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சு எல்லா பணமும், ஆனா நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்கல்ல, இந்த பணத்தை திருப்பி கொண்டு போயிட வேண்டாம். எங்க ஊர்ல 124 வீடு இருக்குது, ஆனா ஒரு கழிவறை கூட இல்ல. எங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு கழிவறை கட்டி கொடுங்கன்னு சொல்லி 17 கழிவறைகளை அந்த நிறுவனம் கட்டி கொடுத்திருக்கிறது. இது எங்க இருக்கு தெரியுமா? இது எங்க இருக்கு தெரியுமா? இந்தியாவுல வேறு ஒரு மாநிலத்துல பாட புத்தகத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்காங்க? தமிழ்நாட்டுல இருக்குதா? தமிழ்நாட்டுல பாட புத்தகத்துல ஏழாம் பாட புத்தகத்துல ரம்மி விளையாடுறது எப்படி, 3 சீட்டு விளையாடுறது எப்படி, இவன் பாடம் வச்சிருக்கான். எது ரம்மி விளையாடுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கான பாட புத்தகம் இருக்குது. யோசிச்சு பாருங்க. நாட்டுல யார் முக்கியம் அப்படின்னு தெரிய இல்ல. அதான் நாளைக்கு செப்டம்பர் 15 திலீபன் என்கிற மகத்தான மனிதன் இந்த மண்ணில் உண்ணாவிரதம் இருந்த நாள். நாமெல்லாம் தமிழர் பேசுறோம்ல, நான் பேசுற மொழி தாய்மொழி, நானும் பேசுறேன், நீங்களும் பேசுறேன், நான் தமிழன் தமிழன் எல்லாரும் பேசுறாங்க. அந்த தமிழ் மொழிக்காக, தமிழர்கள் ஆட்சிக்காக திலீபன் என்கிற ஒருவன் உண்ணாவிரதம், அது இங்கே உண்ணாவிரதம் மாதிரி காந்தி உண்ணாவிரதம் நினைச்சுக்காதீங்க. காலையில கருணாநிதி உண்ணாவிரதம் காலையில சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு மத்தியானம் சாப்பிட்டு வீட்டுக்கு டாட்டா போட்டு போறது கிடையாது. எச்சிய கூட முழுங்க மாட்டேன்னு சொல்லி 11 நாட்கள் உண்ணாவிரதம் செத்து போன திலீபன் உண்ணாவிரதம் தொடங்கிய நாள் செப்டம்பர் 15. எவனா சொல்லுவான்னு கேளுங்க. நாளைக்கு பாருங்க, அண்ணா போற்றி வாழ்க, அவங்க அக்கா போற்றி வாழ்க, இவங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நாட்டுக்காக உழைத்தவர்களை பற்றி, மக்களுக்காக உழைத்தவர்களை பற்றி இன்னைக்கு வரலாற்றுல சொல்லிக் கொடுக்க முடியாத ஒரு மகா கேடு கெட்ட சூழல். ஏன்னா ஆட்சியில் இருக்க யாருக்குமே மக்களை பற்றி ஒரு அக்கறையே கிடையாது. நான் விளையாட்டுக்கு சொல்லல, நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த முன்னாடி என்ன சகோதரர் சொன்னது போல, ஒரு ஆற்றுல மண் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன சட்டம் சொல்லுது? ஜீவோ போடுற யாரு? அரசாங்கமே ஆணை பிறப்பிக்கிறது. என்ன ஆணை பிறப்பிக்காங்க? விவசாய நிலத்திற்கு இங்க இருக்கக்கூடிய மணலை எடுத்துக் கொள்ளலாம் என்று ஆணை பிறப்பிக்கிறார்கள். அப்படின்னா என்ன பண்ணணும்? விவசாய நிலம் இருக்கணும், குறைஞ்சபட்சம் 4 ஏக்கர் 3 ஏக்கருக்கு மேல இருக்கணும். 3 ஏக்கருக்கு மேல இருந்தா 11 அடங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் விஓ பார்க்கணும், கையெழுத்து வாங்கிட்டு தாசில்தாரை போய் பார்க்கணும். அப்படின்னா நமக்கு இருக்கிற இடத்தை போய் பார்ப்பான், எந்த ஆத்துல எந்த குளத்துல மண் எடுக்க போறேன்னு கேட்பான், எத்தனை வண்டி போட போறேன்னு பாஸ் போடுவான். உண்மையில என்ன தெரியுமா? எவன் உண்மையிலே விவசாய நிலத்துக்கு போன்னு கேட்பான், அவனுக்கு கிடைக்காது பாஸ். எது திட்டம்? என்ன திட்டம்? விவசாய நிலத்துக்கு மண் எடுக்குது. எவன் மண் எடுக்கன்னு பார்த்தா செங்கல் சோழக்காரன் மட்டும்தான் மண் அடிக்கான். எவன் செங்க வைக்கானோ அவன் தான் மண் எடுக்க. நம்மளால கேட்பாங்க, மண் எடுக்காம எப்படிங்க செங்க செங்க செய்யறது? நாங்களா தான் கேட்க.